ஐயோ ஐயோ ஐயோ, என் செயினை புடுங்கிட்டு ஓடுறாளே. ஐயோ இல்ல, ஒடியங்க ஒடியங்க. ஐயோ யாராவது ஐயோ போறாளே போறாளே, புடிங்கம்மா புடிங்கம்மா, அம்மா புடிங்க. வாங்கம்மா, வாங்க பாருங்கம்மா, அடிபட்டு இருக்குதுங்கம்மா. அம்மா வாங்கம்மா, அம்மா வாங்கம்மா, அம்மா வாங்க. முடியாது முடியாது.
மகளே, நான் இருக்கேன் உனக்கு, எழுந்திரு.
அப்பா யாருமே இல்லைன்னு நினைச்சேங்கப்பா. என்னை தூக்கி விட நீங்க வந்துட்டீங்களப்பா. ஏசப்பா ஏசப்பா, என்னை தூக்கி விட வந்துட்டீங்களப்பா.
அச்சோ, பிளட் அதிகமா வருது. என்னாச்சு சார்? என்னாச்சு?
டாக்டர், உங்களுக்கு கீழே விழுந்து அடிபட்டுருச்சு, கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. இப்போதைக்கு இந்த பணம் தேவைக்கு வச்சுக்கோங்க. இன்னும் தேவைன்னா சொல்லுங்க, நான் கொடுத்து அனுப்புறேன்.
ஓகேங்க சார்.
குனிந்து தூக்கினீர், பெரியவனாக்கினீர், உமது காருண்யத்தால்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் first of all happy humanitarian டேங்க. அதாவது என்ன அப்படின்னா மனிதாபிமானத்தின் தினம்ங்க இன்றைக்கு உலக அளவுல கொண்டாடப்படுகிறது. மனிதாபிமானத்தின் தினம் அன்று நாம் இன்றைக்கு பார்த்த அந்த ஷார்ட் பிலிம்ல போல முதல் நபர் அவங்களோட செயினை புடுங்கிட்டு போறாங்க. எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த செயின் அவங்க வாங்கியிருப்பாங்க, அதெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்காம புடுங்கிட்டு போறாங்க. இரண்டாவதாக ஒரு நபர் வராங்க, அவங்க விழுந்து காயத்தோடு கிடக்கிறத பார்த்து கொண்டு அவங்க பசாட்டிக்கு போயிடுறாங்க, கண்டுக்கவே இல்லை. மூன்றாவதாக ஒரு நபர் வராங்க, அவங்க தாங்க இயேசு கிறிஸ்து. அவங்க தான் தூக்கி விடுகிறார்கள். நம்மை ஆபத்துல இருக்கும்போது நம்ம தூக்கி விடுகிற அன்பான தகப்பன் தான் அந்த இயேசு கிறிஸ்துங்க. இன்றைக்கு உங்களோட என்னோட இருக்கிறாரு. நாமளும் இன்றைக்கு இருக்கிற இந்த உலகத்துல நிறைய பேர் அந்த ஃபர்ஸ்டும் செகண்டும் நபர்களை போலதாங்க இருக்கிறாங்க. மனிதாபிமானம் இல்லாத சூழ்நிலை இருக்காங்க. நாமும் கூட அநேக நேரத்துல நம்ம இதை செய்தால் நமக்கு நிறைய பிரச்சனை வந்து விடுமோ என்று சொல்லி நாம் அந்த செயலை செய்கிறதே இல்லை. மனிதாபிமானம்ன்றது ஒரு ரிலீஜியனையும் தாண்டி மதம், நாடு, இனத்தை எல்லாம் தாண்டி நாம் செய்யக்கூடியதுங்க. இன்றைக்கே ஒரு வேளை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் அநேக விஷயத்துல மனிதாபிமானம் இல்லாமல் ஒரு வேளை நடந்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சொல்கிறார், மனிதாபிமானம் உள்ளவர்களாக இயேசுவை போல நடந்து கொண்டு எல்லாருக்கும் நீங்க உதவி செய்யுங்க. Amen. Happy humanitarian day. Amen. God bless you.